வணக்கம், ALP astrologer Sri Guru Uma Venkat. ஒரு ஜாதகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பு எப்போது அப்படிங்கிற கேள்வி. நமக்கு ஏஎல்பியில் வந்து ரொம்ப எளிமையாக ஒரு நட்சத்திர புள்ளி, என்ன ALP நட்சத்திர புள்ளி வருதோ அது சார்ந்த கேள்விகள் அப்படிங்கிறதான் ஜாதகர் நம்மள்கிட்ட வருவாங்க. இதை நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நட்சத்திர புள்ளி, லக்னாதிபதி அமர்ந்த நிலை அப்படிங்கிறதான் அந்த ஜாதகருடைய கேள்வியாக இருக்கும். முதல் முதன்மையான கேள்விங்கிறது. ALP லக்னம், சிம்ம லக்னம், பூர நட்சத்திரம் நாலாம் பாதம். இந்த லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி நட்சத்திர புள்ளியாக போறாரு. சுக்கிரன் நாலாம் இடத்துல உட்காந்துருக்குறாங்க. அப்போ இந்த ஜாதகர் பத்துங்கிறது தொழில் வேலைன்னு சொல்லுவோம், நாலுங்கிறது வீடு. வீட்டில இருந்தே வேலை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு கம்ஃபர்ட் ஜோன், ஒரு வந்து ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குதா அப்படிங்கிறதான் இந்த பெண்ணுடைய கேள்வியாக இருந்தது. இந்த பொண்ணுக்கு வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், வயசு என்ன? முப்பத்தி மூணு. ம், அதை கட் பண்ணி சொல்லுக்கோ. இந்த பெண்ணுடைய வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயது அப்படிங்கிறது அவங்களுக்கு நடக்கிறது. இந்த முப்பத்தி மூணு வயசு, அதுக்கு முன்னாடி பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலேயே இந்த கேள்வி வந்திருக்குமே, ஏன் வரலை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூர நட்சத்திரம் சுக்கிரன் நாலாம் இடத்துல நல்லா தான் இருந்தார். இந்த ஜாதகருக்கு ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியது யாரு? கணவர் ஸ்தானம். அவர் எங்கே உட்காந்துருக்குன்னா அஞ்சாம் இடத்துல நல்லா தான் இருந்தது. ரெண்டு வருஷம் வரைக்குமே அவங்களுக்குள்ள திருமண உறவுல எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைகள் அப்படிங்கிறது பிறந்திருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் இந்த ராகு, அந்த சனி பகவான், இந்த ஆறாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கோச்சாரத்தில் தற்போது ஏழாம் இடத்தில் எப்போ வந்தாரோ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவு அப்படிங்கிறது இங்க சொல்லலாம். இதனால ரெண்டு பேருக்குமே பிரிவு ஏற்பட்டிருக்குமானா கண்டிப்பாக பிரிவுங்கிறது ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா பிரிஞ்சிருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளுடன் பிரிஞ்சக்கூடிய ஒரு ஜாதகர் இரண்டு வருடம் ஆச்சு. தற்போது பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் போகுது. இவங்களுக்கு நவாம்சம் சொல்லக்கூடியது எங்க? ஏஎல்பியிலேருந்து நான்காம் இடத்தில் இயங்குது. பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே இந்த கேள்வி அவங்க கேட்டிருக்கலாம், வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு. எப்போதுமே ஒரு தகுந்த செயல் நடக்கும்போது மட்டும்தான் நம்மள்கிட்ட வருவாங்க. இல்லைன்னா அதோட கேள்விகள் அனுசரித்து அடுத்து மாறக்கூடிய நட்சத்திர புள்ளிகள் அனுசரித்து தான் அந்த கேள்விங்கிறது நமக்கு இருக்கும். இப்போ பூரம் நாலு, இப்போதான் அந்த ஜாதகருக்கு மாற்றம் அடைஞ்சிருக்குது. இப்போ கோச்சாரத்துல பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நாலாம் இடத்துல தான் இருக்கிறாரு. எங்க இருக்கிறாரு? இங்கதான் உட்கார்ந்துருக்கிறாரு, Vrichigam ராசியில. அப்ப இந்த சுக்கிரன் மாறக்கூடிய அடுத்த சில காலங்களில் இந்த ஜாதகருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது. என்ன சம்பந்தப்பட்ட வேலை அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இங்க ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியதுதான் நமக்கு வருமானம் தரக்கூடிய கிரகம்.
இந்த வருமான ஸ்தானாதிபதி எங்க இருக்கிறாங்க? ஐந்தாம் இடத்துல. ஐந்தாம் இடத்துல இருப்பது சிறப்பான சிறப்பு. அந்த பூர்வ புண்ணியம் சார்ந்த நிகழ்வுகள்னு சொல்லலாம். அப்ப இவங்க குடும்பத்துல கல்வி டீச்சரா இருந்தவங்க, டியூஷன் சொல்லி கொடுத்தவங்க, அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்தவங்க, ஆர்த்தமா ஆத்மார்த்தமா செய்யக்கூடிய வேலைகள்னு சொல்லலாம். அப்ப இந்த ஜாதகர் வந்து குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கிறதோ, இல்லைன்னா வீட்டுல இருந்து டியூட்டோரியல் ஏதாட்டி பண்றதோ, அந்த மாதிரி ஏதாட்டி செய்தாங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வருமானம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல அந்த கணக்கு வழக்குகள் பார்க்கறது இவங்க குடும்பத்துல கண்டிப்பாக சம்பந்தப்படும். அது கேட்டோம், ஆமா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பு வீட்டிலிருந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். பத்தாம் அதிபதி நாலுல இருந்தா வீட்டுல உட்காந்தே வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த வீட்டுல இருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இந்த ஜாதகருக்கு அமையுது. அதை செய்யலாமானா தாராளமாக செய்யலாம். இந்த பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் ஜாதகருக்கு வேலை வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் எப்படி பகல் நேரம் அப்படிங்கிறத விட மாலை நேரங்கள்ல தான் அந்த வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையும். ஆனா வீட்டுல இருந்தே செய்யலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். ஏன்னா இவங்களுடைய பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறதுனால, ஒன்பதாம் அதிபதி அமர்ந்திருக்கிறதுனால இவங்களுக்கு இரவு நேர வேலைகள் இல்லைன்னா மாலை நேரத்துக்கு பிறகு அமையக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு அது பயன் கொடுக்குமானா நன்றாகவே பயன் கொடுக்கும்னு சொன்னோம். கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பத்தாம் பாவகத்துல செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால இந்த பத்தாம் பாவகம் ஒன்பதாம் பாவ அதிபதி பத்துல இருக்கிறதுனால இஷ்ட தெய்வ வழிபாடை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவகம் நமக்கு இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம். அந்த ஒன்பதாம் பாவக அதிபதியை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த ஜாதகருக்கு நம்ம கூறப்பட்ட பலன். விரைவில் இந்த ஒரு மாசத்துக்குள்ள கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இவங்க நான் சொல்லியிருக்கோம். இன்னும் சொல்ல போனோம்னா ஏஎல்பியில தக்சை தசாபுக்தின்னு ஒண்ணு இருக்கு. இந்த நட்சத்திர புள்ளிகள் போகும்போது இந்த பூர நட்சத்திரம் போகக்கூடிய கால அளவுகள் இந்த சுக்கிரனோடது போய் அடுத்தது சூரியனோடது போகுது. அந்த சூரியனோட போகக்கூடிய நாற்பத்தைந்து நாட்களில் இவங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கு அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். கண்டிப்பாக ஜாதகருடைய வேலை சார்ந்த முயற்சி முயற்சி இல்லைனாலுமே பரவாயில்ல, இவங்கள்ட்ட சொன்னோம் இந்த இடத்துல தான் வேலை பார்க்கணுங்கிறத மட்டும் உங்களுடைய எண்ணமாக இருக்கக்கூடாது. எந்த இடத்துல வேலை கிடைச்சாலும் போங்க அப்படிங்கிறதான் முதல் அறிவுரையாக கூறப்பட்டது. கண்டிப்பாக அதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. வேலை அப்படிங்கிறது இவங்களுக்கு மிக விரைவில் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். நன்றி. மீண்டும் இதுபோல் நிகழ்வில் சந்திக்கலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.